வணக்கம். இலங்கை அரசியலில் யாழ்ப்பாணத்தின் நிலைமைகள் என்பன மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகி சென்று கொண்டிருக்கின்றன. மனித உரிமை ஆணையாளரின் யாழ் விஜயம் என்பது தமிழ் அரசியலுக்குள் மிகப்பெரும் குழப்பத்தையும் மிகப்பெரும் பிரச்சனைகளையும் தோற்றுவித்திருக்கின்றது. குறிப்பாக ஒரு மனித உரிமை ஆணையாளர் முதல் முறையாக இலங்கையில் சுதந்திரமாக எல்லா இடங்களுக்கும் சென்றிருக்கின்றார். யாழ்ப்பாணத்துக்கும் வந்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் அவரது சந்திப்புகளுக்கு எந்த தடையும் அரசாங்கத்தால் விதிக்கப்படவில்லை. சுதந்திரமான சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் அரசாங்கத்துக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கலாம். அடுத்து முக்கியமாக அவர் மூன்று விடயங்களை இங்கே குறிப்பிட்டு சென்றிருக்கின்றார் யாழ்ப்பாணத்துக்கு வந்ததுக்கு பின்பு. அதாவது, தமிழ் மக்களின் சகல பிரச்சனைகளையும் நான் உணர்கின்றேன். இந்த அனைத்து பிரச்சனைகளையும் அரசாங்கத்துடன் இணைந்துதான் தீர்வு காண வேண்டும். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இப்பொழுது 6 மாதங்கள் தான் முடிந்திருக்கின்றன. தொடர்ந்தும் இது சம்பந்தமாக மனித உரிமை ஆணைக்குழு அவர்களுடன் தொடர்பில் இருக்கும், அவர்களுக்கான அழுத்தங்களை வழங்கும் என்கிற அளவில் குறிப்பிட்டிருக்கின்றார். இது அவரது மேலோட்டமான கருத்தாக இருக்கின்றது. அதை தவிர வேறு பல கருத்துக்கள், மற்ற இடங்களை பற்றிய கருத்துக்களையும் அவர் கூறியிருக்கின்றார். குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக, மலையக தோட்டத் தொழிலாளர்களின் வாழ்க்கை சம்பளங்கள் தொடர்பாக, இவ்வாறு பல்வேறு விடயங்கள் சம்பந்தமாக அவர் பேசியிருக்கின்றார். ஜனாதிபதியையும் சந்தித்திருக்கின்றார். இந்த வகையில் அவரது விஜயம் என்பன உத்தியோகபூர்வமாக முடிந்திருக்கின்றது. வடக்கு மாகாணத்தில் தமிழ் கட்சிகளையும் பிரதிநிதிகளையும் சந்தித்திருக்கின்றார். ஆகவே அந்த வகையில் அவரது விஜயம் சிறப்பானது. ஆனால் இதில் தமிழ் கட்சிகளின் அரசியல் என்பது இதற்குள் இன்னொரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக அங்கே வந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர், அமைச்சர் உட்பட, அந்த இடத்தை விட்டு பலரால் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். அவர்கள் ஏன் வெளியேற்றப்பட்டார்கள் என்பன கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றன. குறிப்பாக பாராளுமன்றத்தின் அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன், பின்பு வந்த இளங்குமரன் போன்ற மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும், தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் திரு CVK Sivagnanam போன்றவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் போன்றவர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வளவற்றையும் செய்தது இந்த அமைப்பை, இந்த அணையாவிளக்கு போராட்டத்தை ஒழுங்கு செய்த அமைப்பாளர்கள் அல்ல, வந்திருந்த மக்களில் பெரும்பான்மையானவர்கள் அல்ல, ஒரு குறிப்பிட்ட சிலர் என்று சொல்லப்படுகின்றது. இன்றளவில் அதற்கான செய்திகள் பல வந்திருக்கின்றன. இவர்கள் கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து வந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. உறுதிப்படுத்தப்படவில்லை, சொல்லப்படுகிறது. அநேகமான செய்திகளில் அதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஓரளவுக்கு நம்பலாம் என்று நினைக்கின்றேன். இந்த நிலைமை ஏன் உருவானது என்பது இன்னொரு விதமான கேள்வி. இதில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்டர் கூறியிருப்பது, அரசாங்கத்துடன் இணைந்துதான் இந்த பேச்சுக்களை, இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை சொல்லியிருக்கின்றார். ஆனால் ஒரு அரசாங்கத்தின் அமைச்சர் அங்கு வருவதற்கு வந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து அவரை திருப்பி அனுப்பியிருக்கின்றார்கள். அரசாங்கத்தின் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கிருந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். எதிர்க்கட்சியிலிருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார். இது எல்லாம் அந்த போராட்டத்துக்கு சற்றும் ஆதரவு தெரிவிக்காத ஒரு நிலையில்தான் சென்று கொண்டிருக்கிறது. இது மக்கள் மத்தியில் பல்வேறு விதமாக விமர்சிக்கப்பட்டாலும் கூட ஒரு முக்கியமாக தமிழ் மக்கள் மத்தியில் எடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மிக மோசமான நடவடிக்கை என்றுதான் சொல்ல வேண்டும். இது எல்லோராலும் எடுக்கப்படவில்லை என்றும், இது தமிழரசு கட்சிக்குள் உள்ள பிரச்சனை தான் இதுக்கு இப்பொழுது முன்னணிக்கு வந்திருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தமிழரசு கட்சிக்குள் ஸ்ரீதரன் குழு, சுமந்திரன் குழு என்ற 2 பேரில் ஸ்ரீதரன் சம்பந்தமான குழுவினர் தான் இதை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. காரணம், மாவை சேனாதிராஜாவின் மரண வீட்டில் கூட சுமந்திரன் குழுவினர் உள்ளே வருவதை அனுமதிக்காத அந்த குழுதான் இந்த இடங்களிலும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை அந்த இடத்தை விட்டு அகற்றியிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வருகின்றன. அதுதான் உண்மையாகவும் இருக்குமோ என்று நினைக்கின்றேன். ஆகவே இந்த நிலையில் இது எவ்வாறு தமிழ் மக்களின் போராட்டங்களை வலுப்படுத்தும், இது எவ்வாறு தமிழ் மக்களின் செயல்களுக்கு நியாயம் கற்பிக்கும் என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இன்றும் இருக்கின்றது. தமிழ் மக்கள் இதை இயல்பாகவே எல்லா இடங்களிலும் இவ்வாறான பிரச்சனைகளை தான் தோற்றுவிக்கின்றார்கள். இந்த செம்மணி புதைகுழி என்பது பல்வேறு காலங்களில் கொல்லப்பட்டதாக இருக்கலாம். கிருசாந்தி காலம் என்பது 86 காலங்கள், மன்னிக்கப்படும் 96 காலங்கள். அதுக்கு முன்பு பின்பு எல்லாம் நடைபெற்றிருக்கலாம். ஏனென்றால் அதில் சிறு குழந்தைகள் கொல்லப்பட்டிருப்பது என்பது இது ஒரு கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. சிறு குழந்தைகள் இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்க முடியாது. அவர்களது குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படும் பொழுது அவர்களுடன் சேர்ந்து வந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் அவர்கள் ஒன்றில் பயணத்தின் போது இறக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்க வேண்டும், அல்லது அதற்கு முன்பு தமிழ் ஆயுத இயக்கங்களில் இருந்தவர்கள் குடும்பமாக கொலை செய்யப்பட்ட சில சம்பவங்களிலும் இருக்கலாம். எதற்கும் இந்த கிடைக்கப்படுகின்ற மனித எச்சங்கள் பகுத்தாய்வு செய்யப்பட்டு அதன் காலங்கள் நிர்ணயிக்கப்பட்டால் மாத்திரமே இது எப்பொழுது யாரால் எவ்வாறு செய்யப்பட்டது என்பது தெரிய வரும். இந்த சூழல் ஒரு சிக்கலான விடயமாக இருக்கின்ற காரணத்தினால் அதை பெரிய அளவில் பிரச்சாரப்படுத்தாமல் தங்களுக்குள் மோதிக்கொள்வது தமிழினத்தின் சாபக்கேடாகவே இருக்கின்றது. இந்த தங்களுக்குள் மோதிக்கொள்ளுகின்ற ஒரு பிரச்சனை இருக்கின்ற வரையும் தமிழ் மக்களுக்கு இது ஒரு தீர்வாக வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த தீர்வு சம்பந்தமாக ஒரு சரியான முடிவுக்கு இவர்கள் வருவார்களாக இருந்தால் இந்த அரசாங்கத்துடனும் மனித உரிமைகள் அமைப்புடனும் இணைந்து ஒரு சரியான விசாரணைகள், சரியான செயல்பாடுகளை செய்துதான் ஒரு மக்களுக்கான உண்மையான நீதியை கண்டுபிடிக்க முடியும். இவ்வாறு மிக மோசமாக நடந்து கொள்வதன் மூலமும் ஒருவரை வரச் சொல்லி அனுப்பி அழைத்துவிட்டு திருப்பி போகச் சொல்லி சொல்வதும், இவ்வாறு இதன் மூலம் பல்வேறு முரண்பாடுகளை மக்கள் மத்தியில், அரசியல்கள் மத்தியில், அரசியல் கட்சிகள் மத்தியில் தோற்றுவிப்பதும் இயல்பாகவே தமிழ் மக்களுக்கு பிரச்சனையை மேலும் மேலும் அதிகரிக்குமே ஒழிய குறைந்துவிட வாய்ப்பில்லை என்பதுதான் முக்கியமான ஒன்று. ஆகவே இனி வரும் காலங்களிலாவது இவர்கள் தங்களது நிலையை மாற்றி ஒழுங்காக செயல்பட முயற்சிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.